இந்துக்களின் முக்கிய பண்டிகையான விநாயகர் சதுர்த்தி வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இந்நிலையில் விநாயகர் சதுர்த்தி பண்டிகைக்கு இன்னும் இரண்டு வாரங்களே உள்ள நிலையில் விநாயகர் சிலை தயாரிக்கும் பணி இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. ஒரு காலத்தில் விநாயகர் சிலைகள் சிறிய அளவில் களிமண்ணால் செய்யப்பட்டு பூஜை முடிந்த பின்னர் நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டு வந்தது. இதன் மூலம் நீர்நிலைகளில் களிமண் படிந்து நீரை தக்க வைத்துக் கொள்கிறது. இந்த காரணத்திற்காக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட்டு களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் ஏரி, குளம், குட்டை போன்ற நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டு வந்தது. ஆனால் இன்று அந்த அர்த்தம் புரியாமல் நீரையும் மண்ணையும் பாழாக்கும் ரசாயனங்களை கொண்டு மிகப்பெரிய அளவில் சிலைகள் செய்யப்பட்டு அதற்கு ரசாயன கலப்புகளால் தயாரிக்கப்பட்ட வர்ணங்களை பூசி நீர்நிலைகளில் கரைத்து வருகின்றனர். இதனால் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடுவதற்கான அர்த்தம் தலைகீழாய் மாறிவிடுகிறது. இதனால் சிலை வடிவமைப்பாளர்கள் இயற்கையான பொருட்களை கொண்டு சிலை தயாரிக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த பேலூர் அருகே நடுப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பாலாஜி என்பவர் இயற்கையான பொருட்களை கொண்டு எளிதில் தண்ணீரில் கரையும் வகையில் விநாயகர் சிலைகளை தயார் செய்து வருகிறார். பல வண்ணங்களில் பல்வேறு அளவுகளில் விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்பட்டு இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. தங்களது முன்னோர்கள் சட்டி, பானை போன்ற மண்பாண்டங்களை செய்து வந்த நிலையில் அந்த வழியில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக விநாயகர் சிலைகள் செய்து வருவதாக கூறுகிறார் சிலை வடிவமைப்பாளர் பாலாஜி. தமிழக அரசின் அறிவுறுத்தலின்படி இயற்கை முறையிலும் பத்து அடி உயரம் வரை மட்டுமே சிலைகளை செய்திருப்பதாக கூறும் பாலாஜி எந்தெந்த பொருட்களை கொண்டு சிலை தயாரிக்கப்படுகிறது என்பதையும் அவரே விளக்குகிறார்.
நம்மக்கிட்ட இங்கே இருக்கிற சிலைகள் எல்லாமே வந்து கிழங்கு மாவு அதில் செய்யப்பட்ட சிலைகள். தமிழக அரசு வந்து பிளாஸ்டர் பாரிஸ் தடை விதிச்சிருக்காங்க. அதனால் நம்ம அதை யூஸ் பண்ணுறதில்ல. அதுக்கு பதிலாக நம்ம வந்து கிழங்கு மாவில் வச்சு விநாயகர் சிலையை செஞ்சு மக்களுக்கு இங்கே சுற்று வட்டார மக்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம்.
விநாயகர் சிலைகளை தயார் செய்ய மூன்று மாதங்களுக்கு முன்பே பணிகள் தொடங்கப்பட்டாலும் பொங்கல் பண்டிகையில் இருந்தே சிலைகளுக்கான பாகங்களை அச்சில் வார்த்து தயார் செய்து வருகின்றனர் சிலை வடிவமைப்பாளர்கள். பின்னர் அந்த பாகங்கள் ஒவ்வொன்றையும் இணைத்து முழு சிலையாக மாற்றி வர்ணம் தீட்டும் வேலைகள் பண்டிகைக்கு மூன்று மாதங்களுக்கு முன்பாக தொடங்குகின்றன. இதில் எலி வாகன பிள்ளையார், மயில் வாகன பிள்ளையார், சிம்ம வாகன பிள்ளையார், சிவன் முருகன் பிள்ளையார், குழந்தை பிள்ளையார், மும்மூர்த்தி பிள்ளையார், நரசிம்ம விநாயகர், காளை வாகன விநாயகர் என பல்வேறு வடிவங்களில் சிலைகள் தயார் செய்யப்பட்டு அழகாக காட்சியளிக்கின்றன. இவ்வாறு மரவள்ளி கிழங்கு மாவு மூலம் தயாரிக்கப்படும் சிலைகள் ஐம்பது ரூபாய் முதல் நாற்பதாயிரம் ரூபாய் வரை விற்பனைக்கு இருப்பதாக கூறுகிறார் சிலை வடிவமைப்பாளர் பாலாஜி.
நம்மக்கிட்ட ஐம்பது ரூபாயில இருந்து நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் சிலைகள் இருக்குது.
ஒரு அடி இதிலிருந்து பத்து அடி வரைக்கும் சிலைகள் இருக்குது. தமிழக அரசு வந்து பத்து அடி வரைக்கும் தான் அலோட் பண்ணியிருக்காங்க. அதனால் பத்து அடிக்கு மேலே நம்ம இது பண்ணிக்கிறதில்ல. பத்து அடி வரைக்கும் மட்டும்தான் சிலை செய்கிறோம்.
எந்த பண்டிகையும் அதன் அர்த்தம் உணர்ந்து கொண்டாடினால் மட்டுமே நீர், காற்று, மண் போன்ற சுற்றுச்சூழலை மாசுபடாமல் பாதுகாக்க முடியும். இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட சிலைகளை வாங்குவோம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக வாழப்பாடி செய்தியாளர் சந்தானம் உடன் ஷீபா ஜெனட்.